சரி, ஓகே, சாப்பிடுங்க. சரிம்மா, ஓகேம்மா, அப்படியே ஆகட்டும்மா. சரிங்களா? ஆ, சரி. அப்புறம் அப்புறம் என்னாச்சு? ஆ, சரி, ஓகே. ஆ, பத்தியா? ஆ, சரி. ஆ, ஓகே ஓகே ஓகே, அப்படியே ஆகட்டும். ஓகேவா? நீங்கள் சாப்பிட்றீங்களா இப்போ? ஓ, சரி, சரிம்மா சரிம்மா. வாங்க, இங்கே வாங்க. வரீங்களா? வாங்க. ஆ, சரி, ஓகே, சரிம்மா. வாங்க, சாப்பிடுங்க. ஆ, ஓ, சரி, ஓகேடி பட்டு, சாப்பிடுங்க. வரீங்களா? தண்ணிக்கிட்ட வரீங்களா? ஆ, சரி சரி, சரிம்மா சரிம்மா, ஓகேம்மா, சாப்பிடுங்க. தண்ணியில் இருக்கிறத சாப்பிடுங்கன்னு சொன்னால் உங்களுக்கு கோவம் வரும். ஆ, ஆனால் தண்ணியில் எடுத்து எடுத்து போடுவீங்க. சாப்பிடுங்க, தண்ணியில் இருக்கிறத சாப்பிடுங்க. என்ன எவ்வளோ ஓம்புடி தண்ணியில் போட்டிருக்கீங்க பாருங்கள். சாப்பிடுங்க. ம்.